கார்கில் யுத்தம் ஏன் நடந்துச்சு? பர்வேஸ் முஷரப் பெரிய அளவு பாகிஸ்தானுக்குள்ள ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிற காரணமும், தன்னோட சக இராணுவம் அடுத்த கட்ட தளபதிகளே யுத்தத்துல நம்ம ஜெயிப்போமா அப்படின்னோடனே சத்தியமா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சு மொத்த இராணுவத்தையும் பலி கொடுத்த தளபதிக்கு கொஞ்சமும் குறையாம, இன்னும் கேட்டா அதை காட்டிலும் ரொம்ப ரொம்ப லோ ப்ரொஃபைலோட உட்கார்ந்துருக்க ஆள் தான் ஆசிம் முனிர். ஆசிம் முனிர் ஏன் இந்த பஹல்காம் தாக்குதலை நடத்தினா அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், இராணுவத்தோட வலிமை அப்படிங்கிறது ஒண்ணு சொல்ற அளவுக்கே இல்லை. உள்ளூருக்குள்ளேயே எப்ப வேணாலும் மக்கள் புரட்சின்னு ஒண்ணு வெடிச்சிருச்சுன்னா ஆசிம் முனீரோட தலையே தப்பாது. மக்கள் புரட்சியில இராணுவ தளபதி போய் சேர்ந்துட்டான், டிக்கெட் கிழிச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிற எண்ண ஓட்டம் தான் ஜாஸ்தியா இருந்த காலகட்டம். எப்படி தப்பிக்கிறது? தப்பிக்கணும் அப்படின்னா கலவரம் வரணும். கலவரம் வரணும் அப்படின்னா ஆசிம் முனீருக்கு எதிராக தான் வரும். தனக்கு தானே கலவரத்தை வச்சு டிக்கெட் கிழிச்சு கொடுக்குற அளவுக்கு முட்டா பைய கிடையாது, திருட்டு பைய. அதனால தான் பஹல்காம் தாக்குதல் அப்படிங்கிறது நடந்துச்சு. நடந்தோடனே ஒரு உச்சகட்ட பதட்டம் போகும், ஏதாச்சும் நாடுகள் தலையிடும், இல்லை அப்படி இப்படி இந்தியா கூட பின்வாங்கும், ஒரு சின்ன தாக்குதலை நடத்திட்டு அப்படின்னு ஒரு பகல் கனவு கண்டதோட விளைவு தான் பகல்காம் தாக்குதலை நடத்துறதுக்கான தைரியத்தோட அடித்தளம். ஆனா இப்ப தாக்குதல் நடத்தியாச்சு. இந்தியாவோட திட்டமிடல் எதை நோக்கி போயிருக்கு அப்படின்னா ஒரு சொட்டு தண்ணி கிடையாது, முடிஞ்சு போச்சு, தண்ணி கிடையாது, தண்ணியை வர வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்பவே நம்ம சொன்னோம், இந்தியா உட்கார்ந்துகிட்டு இருக்காது, இந்தியா இறங்கி அடிக்கிறதுக்கு தயார் நிலைக்கு போயிரும் அப்படின்னு. பெரிய அளவுல விமானம் தாங்கி கப்பலை நகர்த்தினார்கள் அரபிக்கடல்ல. எதற்கு அப்படின்னா கராச்சி துறைமுகத்தை அடிச்சு சுக்குநூறு ஆக்கலாம், அதே சமயம் முற்றுகை மூலியமா அதை இயங்காமை நம்மளால பண்ண முடியும். திருப்பி அந்த விமானம் தாங்கி கப்பலை நாங்க முழுகடிப்போம் ஆச்சா பூச்சான்னு பேசினாலும் எல்லாம் பேச்சுதான். உன் நாட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ள உட்காந்து சேஃபா பேசிக்கலாமே ஒழிய அந்த திசையை நோக்கி கூட பாகிஸ்தானோட கடற்படை முன்னேற முடியாது, நிமிந்து கூட பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் தானே அந்த திசையை நோக்கி போங்கன்னு உத்தரவு போடுறதுக்கு. அதுக்கு முன்னாடியே இங்க ஜோலி முடிஞ்சு போயிடும். அதுக்கு அடுத்த விதமா உள்ளுக்குள்ள இறங்கி அடிக்கிறதுக்கு, அதாவது முன்னாடி பாலக்கோட் தாக்குதல் அப்படிங்கிறது அங்க உள்ள தீவிரவாத முகாமை மட்டும் நம்ம குறி வச்சு தாக்கிட்டு வந்தோம். இப்ப நம்மளோட டார்கெட் அப்படி கிடையாது. அங்க உள்ள ஒவ்வொரு இராணுவ முகாமும் நம்மளோட டார்கெட்டு, ஒவ்வொரு இராணுவ தளபதியும் தீவிரவாதி தான். அதனால அதுகளை அடிக்கிறது தான் நம்மளோட மெயினான ஒரு விஷயம். இதுக்கான பவர் இருக்கா நம்ம கிட்ட அப்படின்னா, நம்ம சீனாவை கவுண்டர் கொடுக்கறக்காக பவரை தாறுமாறா உயர்த்தி வச்சிருந்த காலகட்டம். உதாரணத்துக்கு பாலகோட் ஸ்ட்ரைக் நடக்கும்போது பெ- நல்ல பவர்ல தான் இருந்தோம். ஆனா அதை காட்டிலும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கோம் இப்ப நம்ம பவரை. உதாரணத்துக்கு இப்ப நம்ம கிட்ட ரஃபேல் இருக்கு, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆக்டிவா இருக்கு. இந்திய எல்லைகளை நோக்கி பாகிஸ்தான்ல எங்க டேக் ஆஃப் ஆனாலும் சரி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடால வீழ்த்த முடியும். அந்த ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட ஜோனுக்குள்ளதான் இருக்கு. அதனால ஈஸியா நம்மளால இவர்களோட விமானத்தை வீழ்த்த முடியும். அதே போல ரஃபேலோட விமானங்கள் இப்ப நம்ம கையில இருக்கு. அதை தாண்டி இப்ப ராஜதந்திர ரீதியில தாறுமாறான மைலேஜ் எடுத்து வச்சிருக்கோம். அதே சமயம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பாகிஸ்தானோட யுத்தம் வரும்போது அப்படியே ஆக்ரோஷமா மொத்த இந்தியாவும் பொங்கும். அப்புறம் சில ஆர்டிக்கல் வெளியில வரும். அந்த ஆர்டிக்கல் தான் விஷமத்தனமான ஆர்டிக்கல். என்ன அப்படின்னா, அரசாங்கங்கள் முடிவெடுத்திருக்கும் யுத்தம் போடக்கூடாது அப்படின்னு. அதுக்கான ஒரு கிரவுண்டை செட் பண்றதுக்கான ஆர்டிக்கல். ஐம்பதாயிரம் கோடி செலவாகும், முப்பதாயிரம் கோடி செலவாகும், அஞ்சு வருஷம் இந்தியாவோட பொருளாதாரம் பின்னோக்கி போகும், எல்லாம் உண்மைதான். ஆனா அதே அப்படியே ரிவர்ஸா பார்த்தோம்னா நமக்கே இவ்வளவு செலவு அப்படின்னா இதை காட்டிலும் நாலு மடங்கு செலவு பிடிக்கும். இதை காட்டிலும் நாலு மடங்கு வருஷங்கள் பாகிஸ்தானை தூக்கி பின்னாடி வீசிட முடியும். அப்ப நம்ம நிம்மதியா இருக்கலாமான்னு கால்குலேட் பண்ணா சத்தியமா நிம்மதியா இருக்கலாம். இப்படியும் யோசிச்சு பார்க்கலாம். யோசிச்சு பார்க்கறதுல ரெண்டு வழிகள் இருக்கு. ஆனா அன்னைக்கு பெரிய அளவு இந்த மாதிரியான ஆர்டிக்கலை கொஞ்ச நாள்ல கொண்டு வந்துருவார்கள் களத்துக்கு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதையா இந்த விவகாரம் அப்படிங்கிறது மாறி போயிடும். இப்ப அப்படி கிடையாது. பாலகோட் ஸ்ட்ரைக்கே இந்த மாதிரியான தியரியே கிடையாது எங்க கிட்ட அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இஸ்ரேல்ல இருந்து லேசர் குண்டுகளை வாங்கிட்டு வந்து பயன்படுத்தி ஒரு பக்காவான தாக்குதலை நடத்தினோம். என்ன ஒரு போராத காலம், ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஸ்ட்ரைக்கை வெற்றிகரமா நடத்திட்டோம். ஆனா தேர்தல் காலகட்டம் அப்படிங்கிறனால இங்க உள்ள எதிர்கட்சிகள் ஆதாரம் கொடு அப்படிங்கிறாங்க. உலகத்திலே சொந்த நாட்டு ராணுவம் ஒரு சம்பவத்தை, வீர தீர சம்பவத்தை வெற்றிகரமா பண்ணிட்டு வரும்போது அதை பாராட்டாம, ஆதரிக்காம, உற்சாகமா கொண்டாடாம பழி தீர்த்துட்டு வந்திருக்கோம். ஆனா பெரிய அளவு ஆதாரத்தை கொடு, தாக்குதலே நடத்தல, நீ செட்டு போட்டு நடத்திட்ட அப்படின்னு ஆச்சாக்கு பூச்சாக்குன்னார்கள். ஆனா இன்டர்நேஷனல் அமைப்புகளே இல்லை. அந்த இடத்துல இருந்து கணிசமான பாடிகளை பாகிஸ்தான் ராணுவம் மீட்டு அகற்றிடுச்சு. இன்டர்நேஷனல் எந்த ஒரு ஏஜென்சியுமே அந்த பக்கம் போகாம பாத்துக்கிட்டார்கள் அப்படின்னு வெளியில வந்துச்சு. அதுக்கு அடுத்து சேட்டலைட் இமேஜுகளும் வெளியில வந்துச்சு. ஆனா இன்னைக்கு வரையும் நம்பாம பல நபர்கள் இருக்கார்கள். ஆனா அந்த ரேஷியோ கூட இப்ப கம்மி. ஏன்னா பெரிய அளவு தேர்தல்கள் இல்லை, மாநில தேர்தல்கள் தான், அதெல்லாம் ஒன்றும் கணக்குல கிடையாது. அதனால உள்ளூர்லயும் பெரிய அளவு செட் ஆயிருச்சு கிரவுண்டு. ராஜதந்திர ரீதியில், ஃபினான்ஸ் ரீதியில, டிஃபென்ஸ் ரீதியில இன்னைக்கு அசுர பலத்தோட இருக்கும். இந்த காலகட்டத்துல தான் பாயிரும். எப்படி விமானம் தாங்கி கப்பலை அரபிக்கடல்ல நோக்கி அனுப்பணுமோ அதே போல இப்ப ரஃபேல், சுகோய் போன்ற போர் விமானங்கள் லைவாவே ஒரு ட்ரில் நடத்தி பார்த்திருக்கார்கள். எதற்கு அப்படின்னா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற பகுதிகளில் இருந்து டேக் ஆஃப் ஆகி பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு பாகிஸ்தான்ல உள்ள டார்கெட்டை வீழ்த்துறது. இதை பயிற்சி பண்ணி பார்த்திருக்கார்கள். எப்படி அப்படின்னா, சிக்னல் தொழில்நுட்பம் மூலியமா லான்ச்சே பண்றது. டார்கெட்டை நோக்கி, எது டார்கெட்டோ அதை நோக்கி சிக்னல் தொழில்நுட்பம் மூலியமா லான்ச் பண்ணி அக்யூரசி எவ்வளவு தூரம் வருது அப்படிங்கிறத அந்த ஒரு பர்டிகுலர் ட்ரில்ல விமானப்படை வெற்றிகரமா நடத்தி பார்த்திருக்கார்கள். பல லொகேஷனை மார்க் பண்ணி வச்சிருப்பார்கள். அது எல்லாம் எவ்வளவு தூரம் அக்யூரசி வருது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல ஒரு பயிற்சிய முடிச்சிருக்கோம். இந்த வேலையத்தான் சீனாக்காரன் தைவான்ல எப்பயுமே பண்ணுவான். அதாவது எல்லை கடந்து போயிட்டு மிரட்டுறக்கு அப்படின்னு வரும்போது, அமெரிக்கா தான் சொன்னுச்சு. அமெரிக்காவோட படை தளபதி தான் சொன்னாரு. இது மிரட்டல்லாம் இல்ல. இது வந்து அவனுங்க வந்து சிக்னல் பயிற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காய்ங்க. உள்ள நுழைஞ்சு டார்கெட்ட நோக்கி லான்ச்சே பண்ணிருவாய்ங்க சிக்னல் தொழில்நுட்பத்த யூஸ் பண்ணி. அதுல எவ்வளவு தூரம் அக்யூரசியா போய் தாக்குது அப்படிங்கிறத மட்டும் தான் அவர்கள் கால்குலேட் பண்றார்கள். என்னைக்கு அக்யூரசி வரும் அப்படின்னு தெரியுதோ, அன்னைக்கு தாக்குதல்ல இறங்கிருவார்கள். ரியலான ஒரு தாக்குதல்ல இறங்கிருவார்கள் அப்படிங்கிறது தான். நம்மளும் இப்ப அதத்தான் செஞ்சிருக்கோம். அக்யூரசி எவ்வளவு தூரம் கிடைக்குது அப்படிங்கிறத ரியல் டைம்ல மானிட்டர் பண்ணிட்டு வந்திருக்கோம். பிரச்சனை உச்சகட்டத்துல இருக்கும்போது எத காட்டுது அப்படின்னா, அக்ரஸிவ் மோடு தான். அஃபென்ஸ்ல போய் தட்டி தூக்குறோம். டிஃபென்ஸே கிடையாது. நீ தரைப்படை, ஆகாயப்படை, விமானப்படை எல்லாத்தையும் இறக்குறோம். எல்லாத்தையும் சமாளிச்சு பாரேன் உன்கிட்ட. வெறும் எல்லைகள்ல பர்ட்டிகுலர் ஒரே ஒரு ஜோன்ல மட்டும் எங்க ஆட்கள் உள்ள வருவார்கள். அந்த ஆட்கள் ஒரு ஜோன தாண்டிட்டா நாங்க அத பண்ணுவோம், இத பண்ணுவோம் அப்படின்னு இந்த பூச்சாண்டிலாம் காட்டவே முடியாது. நாலு திசையிலையும் பாயிரும். இந்திய திசையை நோக்கி வான்வெளியா டேக் ஆஃப் ஆனாலே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கு, ரஃபேல் இருக்கு. அதே மாரி கராச்சி துறைமுகத்திலேருந்து ஒரு பய எட்டி கூட பார்க்க முடியாது. அப்புறம் எப்படி தாக்குதல் எண்ணத்தோட த எட்டி பார்க்க முடியும்? முப்படைகளையும் பலி குடுத்துட்டு பாகிஸ்தான் இந்த தாட்டி போப்போது அப்படிங்கிறது தான் இந்தியா இப்போதைக்கு செய்யக்கூடிய ஏற்பாடுகள். இந்த ஏற்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கு. பாகிஸ்தான் நெனச்சு பார்க்காத நேரத்துல, நெனச்சு பார்க்காத இடத்துல சட்டுன்னு ஒரு அடிய குடுத்து உள்ள புகுந்துருவோம். அதுக்கப்புறம் பாகிஸ்தான கிளச்சு போடுறது மட்டும் தான் இந்தியாவோட டார்கெட் இந்த தடவ அப்படிங்கிறதுல டெல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா ஈடுபட்டுக்கிட்டு இருக்குங்கிறது தான் எதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.